சாமி, திருத்தணிக்கா போற?
ஆமா தாயி.
ரொம்ப நாள் வேண்டுதல். ரெண்டு அஞ்சு இருக்குமா?
இருக்கு தாயி. 10 வச்சிருக்கீங்களா? குடுக்குறேன். நம்ம கிட்ட இருக்கிற 15, தாய் குடுக்குற 5ஐயும் சேர்த்தா நைட்டு கோட்டரு காய்ச்சி. இந்த தாய் ரெண்டு அஞ்சு 10 கூட.
ட்ரம்ஸ் பிளேயர் அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா என் மம்மி வெஸ்டர்ன் கிளாசிக் டான்ஸ்ல பெரிய மேஸ்ட்ரோ. என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, ஒரே கூத்தா இருக்கும்.
கடவுள் நம்ம பாவங்களை மன்னிக்கணும்னா முதல்ல என்ன செய்யணும்? முதல்ல பாவம் செய்யணும். அப்பதான் மன்னிப்பார்.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நிறைய
സാറോட പേരെന്താ?
கிழிஞ்சது போ. தமிழ் வேற தெரியாதா? ஆறுமுகம்.
വലിയ പേര്. ഒരു മുഖം ഇവിടെ ഉണ്ട്, അഞ്ചു മുഖം എവിടെ ഉണ്ട്?
பொட்டியில வச்சு பூட்டிருக்கேன், திறந்து காட்டுறேன்.
தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்காலத்து சம்பு, அதே தொட்டெடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தெம்பு.
நீ வெளியில போய் பெரிய பாடகனா வரணும். நல்லா இரு.
மாங்குயிலே பூங்கு.
ஏமா, இந்த ஊர்லயே அதிகமா படிச்ச பொண்ணு நீதானா?
ஆமா, வெளியூருக்கு அனுப்பி படிக்க வச்சாரு எங்க அப்பா.
Is it?
S.
அப்படி என்னமா படிச்சிருக்க?
4ஆம் கிளாஸ்.
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ? டேய், உன்ன
ஏன்டா நான் வந்தோடனே மட்டும் கண்ணாடி போடுற?
டாக்டரே, தலைவலி வந்தா கண்ணாடி போட சொல்லிக்கல.
அடிங்க.
யார சைட் அடிக்கிற? உன்னை விட 2 வருஷம் சீனியர், தேர்ட் இயர் தெரியும்ல? அந்த மரியாதை இருக்கட்டும்.
தேர்ட் இயரா? நீ காலேஜ்ல தான் தேர்ட் இயர்.
பட்டி கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா கட்டரும்பு மொச்சுதுன்னு சொன்னாங்க.
அதான் மொச்சத்துல மூடிட்டு வேலைய பாடுறா.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ?
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே. கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
நான் இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்றது இல்ல. முகத்துக்கு பைத்த மாவு, தலைக்கு சீயக்காய், உடம்புக்கு கடலை மாவு, அவ்வளவுதான்.
பாப்பா, டிவி ஆஃப் பண்ணு பாப்போம். ஆஃப் பண்ணா எப்படி பாக்குறது அந்த பிள்ளை? ஏன்னா மொத்தமா போயிரும்ல.